seeman அவர்களினால் ஈழத்தமிழ் மக்களுக்கான தலைமையாக இருக்க முடியாது, எங்களுக்கான விடுதலையை பெற்றுத்தர முடியாது.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
seeman அரசியல் புரிதலற்ற, பிராந்திய அரசியல் கோட்பாடுகளற்ற, அவர் முழுக்க முழுக்க அவரை பிரிதொரு சக்தி இயக்குகிறது. அந்த இயக்கும் சக்திக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு அரசியல் செய்கின்ற ஒரு தலைவராகத்தான் அவர் இருக்கிறார். இந்த நிமிர்ந்திருக்கின்ற தமிழகத்தை உடைக்க வேண்டும் என்றால் அது ஒரு பாசிச இந்துத்துவ சக்திகளினால் நேரடியாக செய்ய முடியாது. வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டில் அடிப்படையில் நானே உயர்ந்தவன், நாங்களே உயர்ந்தவர்கள்னு சொல்லுகிற இந்த பாரதிய ஜனதாவினுடைய அல்லது RSS போன்ற அமைப்புகளினுடைய ஆதிக்கத்தினூடாக தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கிட்டும் என்று நம்புகின்ற அந்த உயர் வேளாள சமூகம் நம்புகின்ற பொழுது அதற்குள் பலியாகின்ற அறிவுசார் சமூகமும் இருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. seeman தமிழீழ மக்களின் ஒரு நம்பிக்கைக்குரியவன் நான் என்ற வகையில் அவர்கள் விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. மேதகு பிரபாகரன் அவர்கள் சொல்லியது அந்த தலைமைத்துவத்தின் கீழ் நாங்கள் கற்றுக்கொண்டது. seeman அவர்களினால் ஈழத்தமிழ் மக்களுக்கான தலைமையாக இருக்க முடியாது, எங்களுக்கான விடுதலையை பெற்றுத்தர முடியாது. அவர் கட்டமைக்கின்ற அல்லது அவர் உரையாடுகின்ற அந்த உரையாடல்கள் ஒரு சமகாலத்துக்கான உணர்ச்சி வசப்பட்ட பேச்சரங்குக்கு சரியானதாக இருக்குமே ஒழிய ஒரு போர்க்களத்துள் இருந்து வந்த ஒரு சமூகத்திற்கு அது ஏற்புடையதாக இருக்காது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Krishna ambalavanar, சுவிஸ்ல இருந்து புலிகள் இயக்கத்துடைய பரப்புரை பொறுப்பாளர் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் புலிகளின் பிரிவாக செயல்பட்டவர். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
நீங்க கவனிச்சுட்டு இருப்பீங்க, seeman, புலிகள், திராவிடம் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. பெரியார் எதிர்ப்பு இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அதுல வந்து பெரியாரை ஒழித்தே தீர்வன், திராவிடத்தை ஒழித்தே தீர்வன்னு seeman பேச போய் இப்போ சீமானை ஒழித்தே தீர்வேன்னு நிறைய பேர் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுலயும் சீமானுடைய அடிப்படையான விஷயங்கள், அவர் வந்து பிரபாகரனை சந்தித்தார், ஈழ போராட்டத்தை வந்து சீமான்ட்ட தான் கையளிச்சுட்டு போயிருக்கிறார். இப்படியான அடிப்படையான விஷயங்கள், அதுக்கான ஆதாரம்ங்கிறது நான் தலைவரை சந்திச்சேன், பேசினேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், உடும்பு கறி சாப்பிட்டேன், இப்படி பல்வேறு கதைகளை வந்து அவர் சொல்ல போய் அதை அம்பலப்படுத்தும் விதமாக பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அவர் வந்து பேச, ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர் நேர்ல நான் தான் கூட போயிருந்தேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, 10 நிமிடம் தான் அங்க அனுமதிக்கப்பட்டுச்சு அப்படிலாம் வந்து பேசியிருந்தார். இப்போ அதை மறுத்து சீமானுக்கு ஆதரவாக ஈழத்தமிழர்கள்ல இருந்தே சிலர் வராங்க. பிரியன் அப்படின்னு சொல்லி பிரபாகரன் அவர்களுடைய மெய்காப்பாளர் அப்படின்னு அவர் சொல்றார். நான் வந்து சீமானுக்கு பயிற்சி கொடுத்ததெல்லாம் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு ஒரு சொல்றார். இன்னொருத்தர் வந்து பாலா மாஸ்டர்னு இன்னைக்கு ஒருத்தர் நியூஸ் 18ல வந்து பேசியிருக்கிறார். அவர் வந்து நான் நேர்ல பார்க்கல, ஆனா சீமான் என்கிட்ட சொன்னாரு பார்த்ததாக அப்படிலாம் வந்து சொல்றார். என்னதான் நடந்தது? இப்ப நீங்க அதுல சம்மந்தப்பட்டவர், உங்களுக்கு என்ன தகவல்கள் தெரியும்?
உண்மையில் இது ஒரு நீண்ட விவாதத்துக்குரிய ஒரு செய்தி. இது சார்ந்து விவாதிப்பதற்கு முன்னால் நான் ஒரு இரண்டு விடயங்களை உலகத் தமிழர்கள் சார்பாகவும் ஈழத்தமிழர்களில் ஒருவன் என்கின்ற வகையில் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆரம்பித்த தமிழீழ விடுதலை புலிகள் 1979ஆம் ஆண்டிலிருந்து 2009 வரை அது ஒரு கொரில்லா இராணுவமாகவும், பிறகு மரபு வழி இராணுவ அமைப்பாகவும், பிறகு மக்கள் அமைப்பாகவும், பிறகு ஒரு அரசாகவும் வந்து அந்த போராட்டம் வலிமை பெற்று தமிழ் தேசிய இனங்களுக்கான அடையாள அரசாக அது நிறுவப்பட்டு 2009 மே 17ஆம் தேதி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டதோடு தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைமைத்துவம் உட்பட அதில் அங்கம் வகித்த கணிசமானவர்கள் அந்த போராட்டத்தோடையே மௌனிக்கப்பட்டு விட்டார்கள். ஆகவே 2009ற்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் பிரதிநிதிகள் என்று உரையாடுபவர்கள் எவர் உரையாடுவதற்கு உத்தியோகபூர்வமாக எவரும் நியமிக்கப்படவும் இல்லை, அதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படவும் இல்லை. அதற்கு காரணம் உண்மையில் 2009 தலைமை என்பது மௌனிக்க வீரச்சாவு அடைந்த காலகட்டத்தின் பின்னால் இந்த தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைமைத்துவத்தோடு 2009ற்கு பின்னரான ஒரு மீளெழுச்சி என்பதை உருவாக்குவதற்கான முயற்சிகள் பல்வேறு தரப்பினராலும் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவை பூரணமாக வெற்றியளிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதற்கு காரணம் தலைவர் அவர்களினுடைய இருப்பு சம்பந்தமான விடயங்கள் மேலோங்கி இருந்ததனால் அதை உறுதிப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழல் இருந்தபடியால் இந்த 15 ஆண்டுகளும் அது ஒரு பேசுபொருளாகவே இருக்கிறது. ஆகவே நான் சொல்ல வந்த செய்தி என்பது 2009ற்கு பின் விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக இதுவரை பேச்சாளர்களாக எவரும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இப்ப நான் கூட தமிழீழ விடுதலை புலிகளினுடைய பரப்புரை பிரிவில் சர்வதேச சமூகத்துக்கு முன்னால் பணிகள் செய்தவனாக இருந்தாலும் விடுதலை புலிகளினுடைய பிரதிநிதியாக இப்போது உங்களோடு நான் உரையாடுவதற்கு கூட நான் அருகதையற்றவன். அதுக்கான உரிமம் எனக்கு இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஒரு தலைமத்துவத்தின் கீழ் பணி செய்தவர்கள். அவர்கள் வகுத்து தந்த வேலை திட்டத்தின் அடிப்படையில் பணிகளை முன்னெடுத்தவர்கள். ஆகவே இந்த 2009 போராட்டம் மௌனிக்கப்பட்டதின் பிற்பாடு தமிழீழ விடுதலை புலிகள் என்பது ஒரு பேசுபொருளாக இல்லை. ஆனால் தமிழீழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த தலைமைத்துவம் தமிழீழ விடுதலை புலிகள் என்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால் அது எப்போதும் பேசுபொருளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவ்வாறு பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த விடுதலை இயக்கத்தின் பிரதிநிதிகளாக அல்லது அதன் பேச்சாளர்களாக உண்மையோடு தமிழீழ விடுதலை போராட்டம் ஒரு அரசியல் வேலை திட்டமாக சர்வதேச சமூகத்தின் அனுசரணையோடு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று பேசுகின்றவர்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் 2009 பிற்பாடு நாங்கள் எந்த அடிப்படையில் வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறார்கள். அவ்வாறு பேசுகின்றவர்களுக்கும் 2009 பிற்பாடு தமிழீழ மக்களின் ஒரு நம்பிக்கைக்குரியவன் நான் என்ற வகையில் தன்னை கட்டமைத்துக் கொள்ளுகின்ற சீமானின் அரசியலுக்கு பின்னால் அல்லது அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது அவரை ஆதரிக்கின்றவர்கள் விடுதலை புலிகளின் பிரதிநிதிகள் தான் நாங்கள் என்ற வகையில் பேசுகின்றவர்கள், அவர்கள் விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ஓகே, அது புரியுது.
இப்போ விடுதலை புலி
இப்போ அன்றைக்கு அவர்கள் விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக இருந்திருக்கலாம், பிரதிநிதிகளாக கூட இல்லாம ஏதோ பணிகள் இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஒரு அந்த இயக்கம் என்பது செயல்பாட்டுல இல்லை, அவர்கள் சிதறி கிடக்கிறார்கள், ஒரு அமைப்பாக இல்லை, ஒரு தலைமைக்கு கீழே இல்லை, அவங்களுக்கு வேலை திட்டம் இல்லை என்பது கூட இருக்கலாம், அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் இப்ப இன்னைக்கு சீமான் வந்து கிளைம் பண்றார், தலைவர் என்கிட்ட வந்து இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறார், ஈழ போராட்டத்தை இப்ப நான் தான் நடத்த போறேன், ஈழ விடுதலை நான் தான் வாங்கி தர போறேன், அடுத்த பிரபாகரன் நான் தான் என்பது போல அவர் வந்து பேசிட்டு வர்றார். தமிழ்நாட்டிலையும் இளைஞர்கள் மத்தியில அவருக்கு ஆதரவு இருக்குது, ஈழத்திலையும் ஈழத்தமிழர்கள் மத்தியில வந்து ஆதரவு இருக்குது, புலம்பெயர் தமிழர்கள் நிறைய பேர் அவருக்கு நன்கொடை கொடுக்குறாங்க. சோ அவர் வந்து தான் தான் புலிகளின் பிரதிநிதி என்பதாக இருக்கிறார். இப்போ இதுல என்ன அப்படின்னு சொன்னா, அதுல சம்பந்தப்பட்ட பலர் வந்து இப்ப இன்னைக்கு அது பொய், உண்மை இல்லை அப்படின்னு சொல்லும் போது சிலர் வந்து உங்கள் தரப்பாகவே நாங்கள் வந்து பார்த்தோம், நேர்ல சாட்சி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வராங்க இல்லையா?
அதன் உண்மைத்தன்மை என்ன என்பதுதான் இப்போ முக்கியமான பிரச்சனையா மாறி இருக்குது. அதுதான் கேட்கிறேன். அப்ப அவர் வந்து அந்த ஈழ அரசியலுக்காக வேலை செய்கிறாரா என்பது ஒரு கேள்வி. இன்னொன்னு இவர்கிட்ட வந்து அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதா என்பது ஒரு கேள்வி. அடுத்தது வந்து பிரபாகரனுக்கும் இருக்குமான அந்த உறவு, அவர் சில சாட்சியங்கள் சொல்றாரு இல்லையா, தேவ சாட்சியங்கள் என்பது போல அவர் வந்து இறைவனை பார்த்தேன், அதற்கு ஆதாரம் இருக்கிறது என்பது போல சில சாட்சியங்களை வந்து செட் பண்ணார். இப்ப அதெல்லாம் உடைக்கிறாங்க. உடைக்கும் போது உங்கள் தரப்புல இருந்து சிலர் வந்து அவருக்கு ஆதரவாக வர்றாங்க இல்லையா, அது குறித்து இப்ப ஐபிசி தமிழ்ல வந்து தொடர்ந்து சிலரை வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
மதன், நான் முதல் உங்களுக்கு குறிப்பிட்டதன் அடிப்படையில் தான் சொல்ல வருகிறேன். ஒன்று, தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் சொல்லியது, அந்த தலைமைத்துவத்தின் கீழ் நாங்கள் கற்றுக்கொண்டது, எமது விடுதலையை நாமே வென்றெடுக்க வேண்டும், எமது விடுதலை எமது மண்ணிலிருந்து தான் உருவாக வேண்டும் என்பதும், எங்களுக்கான தலைமை எமது தாயகத்திலிருந்து தான் உருவாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தம். அந்த யதார்த்தத்தின் அடிப்படையில் தான் தாயகத்தில் இருக்கிற, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற, இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் எங்களுக்கான தலைமை தமிழீழத்திலிருந்து உருவாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம்.
அதான் சாத்தியமா?
seeman அவர்கள் எங்களுக்கு ஏற்கனவே பெரியாரிய சிந்தனை கொண்ட தமிழக மக்கள் அல்லது பெரியாரிய இயக்கங்கள் எப்படி எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தந்தார்களோ, ஒத்துழைப்பாக அரணாக நின்றார்களோ, அப்படி seeman இருக்கின்ற பொழுது அது எங்களுக்கான ஒரு பலமாக இருக்கும், அல்லது சீமானை போன்றவர்கள் இருந்தால் அது ஒரு பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோமே ஒழிய, seeman அவர்களினால் ஈழத்தமிழ் மக்களுக்கான தலைமையாக இருக்க முடியாது. அவரினால் எங்களுக்கான விடுதலையை பெற்றுத்தர முடியாது. அவர் கட்டமைக்கின்ற அல்லது அவர் உரையாடுகின்ற அந்த உரையாடல்கள் ஒரு சமகாலத்துக்கான உணர்ச்சி வசப்பட்ட பேச்சரங்குக்கு சரியானதாக இருக்குமே ஒழிய, ஒரு போர்க்களத்துள் இருந்து வந்த ஒரு சமூகத்திற்கு அது ஏற்புடையதாக இருக்காது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே இந்த seeman அவர்களினுடைய தலைமைத்துவத்தினால் தமிழ் மக்களுக்கு விடுதலை கிடைக்க முடியாது என்பதில் தமிழீழ மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்களை தவிர, ஒரு சிலரை தவிர ஈழத்தமிழ் மக்கள் அதில் அது சாத்தியமற்றது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஏனென்றால், ஒன்று பிராந்திய அரசியல் நிலைப்பாடு, இரண்டாவது seeman தமிழ்நாட்டிற்குரிய ஒரு தலைவர், அதுவும் அவர் ஒரு அரசியல் தலைவர். ஒரு அரசியல் தலைவர் இந்திய அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வருகின்ற பொழுது ஒரு மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளின் அடிப்படையில் அவர் எதை தன்னால் செய்ய முடியுமோ, கடந்த காலங்களில் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவர்கள் இல்லாட்டி தமிழ்நாடு அரசாக இருப்பவர்கள் இன்று வரைக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கு எவ்வாறான பங்களிப்புகளை வழங்குகிறார்களோ அவ்வாறான ஒரு பங்களிப்பைத்தான் சீமான் அவர்கள் வந்தால் கூட, அது வருவதற்கு வாய்ப்பு இல்லை, அப்படி வந்தால் கூட அவரால் அந்த கட்டளைக்குள் உட்பட்டுத்தான், அந்த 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 அரசியலமைப்பின் சட்ட நிர்ணய வரைவுகளுக்கு உட்பட்டுத்தான் அவர் தன்னை எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அல்லது எங்களுக்கான விடயங்களை பேச முடியுமே ஒழிய, அவர் எங்களுக்கான ஒரு மீட்பின் இரட்சகராகவோ அவர்தான் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனின் மறு வடிவமாக சொல்லுவது என்பதே ஒரு நகைப்புக்குரியதானதுதான். ஆகவே அவரினால் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. அவர் ஒரு ஆதரவாளராக இருந்துவிட்டு போகலாம் என்பது என்னுடைய நிலைப்பாடு. அவரை குறைத்து மதிப்பிடவோ கொச்சப்படுத்தவோ நான் சொல்லவில்லை, அப்படி சொல்லவில்லை. ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு ஆதரவாக இன்று வந்து பேசுகிறார்களே புலிகளின் பிரதிநிதிகள் என்று நீங்கள் சொல்லுகின்ற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது கூட ஒரு விசுவாசத்தின் அடிப்படையில் அல்லது சீமானினுடைய உணர்ச்சி வசப்பட்ட பேச்சுக்களின் அடிப்படையில் கவர்ந்த சில எண்ணங்களினால் அது உருவாகலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, 2009 ஈழப்படுகொலை நடந்து எண்ணற்ற மக்கள் இரத்தமும் சதையுமாக இருந்த பொழுது எங்களை காப்பாற்றுவதற்கு ஒருவர் வரமாட்டாரா என்றிருந்த ஒரு சூழலில் எங்களுக்காக பேசக்கூடியவராக இவர் இருப்பார் என்று புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய அரங்குகளில் அவர் வந்து ஆற்றிய உரைகள் அவர் மீதான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருந்தது. ஆகவே அந்த நம்பிக்கை அவர் எங்களினுடைய இரட்சகராய் இருப்பார் என்ற ஒரு எண்ணம் உணர்ச்சியின் பால்பட்டது அல்லது உணர்ச்சியின் பால்பட்டு இன்றும் நம்பப்படுகிறதே ஒழிய, ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு தத்துவார்த்த அரசியல் களத்தில் நின்று சீமானின் அரசியலை பார்ப்போமேயானால், சீமான் அரசியல் புரிதலற்ற, பிராந்திய அரசியல் கோட்பாடுகளற்ற, அவர் முழுக்க முழுக்க அவரை பிரிதொரு சக்தி இயக்குகிறது. அந்த இயக்கும் சக்திக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு அரசியல் செய்கின்ற ஒரு தலைவராகத்தான் அவர் இருக்கிறார்.
அவரை வந்து ஒருத்தர் இயக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது யார் இயக்குறாங்கிற ஒரு கேள்வி வருது. ஈழத்தமிழர்கள் அங்கிருந்து இயக்குறாங்களா, புலிகள் இயக்கம் அவரை இயக்குகிறதா, அல்லது இந்தியாவில் வேறொரு சக்தி அரசியல் செய்வதற்காக இவரை இயக்குகிறதா, அல்லது சிங்கள அரசு இவரை இயக்குகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இது ஒரு நீண்ட பாரதூரமான அல்லது நீண்ட ஒரு அரசியல் உரையாடல். அதை இது வந்து இதில் சுருக்கி பேச முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவில் சில விடயங்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். என்னென்றால், இலங்கை இந்திய உறவு ரெண்டாவது, பிராந்திய ரீதியாக சீனாவினுடைய பக்கத்தில் இலங்கை ஓரளவுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டு வடக்கு கிழக்கு உட்பட தமிழர் பிரதேசம் உட்பட இலங்கை பூராகவும் சீனா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி இருக்கிற ஒரு சூழலில் இந்தியா ஏதோ ஒரு வகையில் இலங்கை தமிழர்களூடாக தான் அங்கே ஒரு அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய புரிதல். ஆகவே அவர்கள் அந்த தங்களுக்கான ஒரு சக்தியாக ஒருவரை தேர்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப நான் சொல்லுகிறேன்,
தெளிவுபடுத்திக்கிறதுக்காக கேட்கிறேன். இப்ப இலங்கை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக பெரிய அளவுல வந்து பின்னடைவுல இருக்குது. நிறைய கடன்கள் வாங்கியிருக்குது. அந்த போர்கள் கூட வந்து அவங்கள வந்து பெரிய அளவுல கடனாளி ஆக்கியிருக்கும். இதுல சீனா உதவி செய்வதாக உள்ள வந்து அவர்களை வந்து பெரிய அளவுல தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துருச்சு. இப்ப இந்திய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இலங்கையை கொண்டு வரணும்னு அவங்க முயற்சி செய்யறாங்க. அதற்கு ஈழத்தமிழர்கள் மத்தியில இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அதற்கு சீமான பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அது ட்ரெண்டாக பார்க்கலாம். ஒன்று, இந்த விடுதலை புலிகளினுடைய போராட்டத்தில் ஈடுபட்ட அமைப்பு போராளிகளை ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்தலாம். இப்ப அதை எப்படி நாங்கள் சொல்லலாம் என்றால், இலங்கை அரசு JR ஜெயவர்தனாவினுடைய தலைமையில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அமெரிக்காவோடு இணைந்த பொருளாதார பாதுகாப்பு உறவுகளை மேம்படுத்த முற்பட்ட பொழுது ஈழ விடுதலை இயக்கங்களை வலுப்படுத்த வேண்டிய தேவை அப்போதைய அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு இருந்து ஒரு விடுதலை இயக்கங்கள் பெருக்கெடுத்தன. அதற்கு இந்தியாவும் ஒரு காரணமாக இருந்தது.
ஓகே, அன்றைய சூழ்நிலைக்கு ஏற்பதான் இந்திய அரசு உள்ள போச்சு.
அவ்வாறான ஒரு
மத்தபடி தமிழர்கள் உதவணுங்கிறது அதோட நோக்கம் கிடையாது.
இல்ல இல்ல அது தங்களுடைய பிராந்திய நலனை மையப்படுத்தி இந்திய அரசு இலங்கையோடு மோதுவதற்கு ஒரு களத்தை விடுதலை இயக்கங்களை பயன்படுத்தி கொண்டார்கள்.
இல்ல. ஓகே.
அந்த அவ்வாறு பயன்படுத்தப்பட்ட விடுதலை இயக்கங்களில் ஒரு மாற்று சக்தியாக விடுதலை புலிகள் இருந்தார்களே ஒழிய மற்றவர்கள் இந்திய அரசாங்கத்தினுடைய செயல் திட்டத்துக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள்.
ஓகே. முழுவதும் அவர்கள்
அதுபோல இப்பவும் ஒரு சூழல் உருவாகுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று நாங்கள் மறுப்பதற்கில்லை. அப்ப அவ்வாறான ஒரு சூழல் உருவாகுவதற்கு புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய களத்தில் செயல்பட்ட போராளிகளை தமக்கு சார்பாக பயன்படுத்துகிற ஒரு சூழலை உருவாக்குகின்ற பொழுது அவர்களுக்கான ஒரு தொடர்பாடல் பிரதிநிதியாக சீமான் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு களத்தை உருவாக்கினால் அந்த களம் என்பது ரெண்டு விதமாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இது பெரியாரின் மண் என்ற அந்த தளத்தில் நிமிர்ந்து நிற்கின்ற தமிழகத்தை உடைத்தல். அப்ப அந்த நிமிர்ந்திருக்கின்ற தமிழகத்தை உடைக்க வேண்டும் என்றால் அது ஒரு பாசிச இந்துத்துவ சக்திகளினால் நேரடியாக செய்ய முடியாது. அப்ப அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசியத்தின் பால் ஈடுபாடு கொண்ட சீமான் போன்றவர்கள் இளம் சமுதாயத்திற்குள் ஒரு வீச்சாக கருதப்படுகின்ற சூழ்நிலையில் இந்தியா எங்களின் இரட்சகர்களாக இருந்து எம்மை மீட்டு தரும் என்று இன்றும் நம்புகின்ற ஈழத்தமிழர்களினுடைய அபிலாசைகள் ரெண்டும் ஒரு புள்ளியில் இணைக்கப்படுகின்ற பொழுது எதிர்காலத்தில் அவ்வாறான சூழல் வந்தால் கூட வியப்பில்லை. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த இப்போது நடக்கின்ற சீமானுடைய கருத்தியலையும் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து போராளிகள் என்று வருபவர்கள் பேசுகின்ற விடயங்களையும் நான் என்னுடைய அரசியல் நோக்கில் அதை அப்படித்தான் பார்க்கிறேன்.
ஓகே, இப்ப நான் இதை சரியா புரிஞ்சிருக்கிறேன்னு பாருங்க. இப்போ ஆளுகின்ற அரசு தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தன்னுடைய அரசியல் மேலாதிக்கத்தை, இங்க வந்து பாசிச இந்துத்துவ சக்திகள் தன்னுடைய அரசியல் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கும் இங்க ஒரு வாய்ப்பு தேடுறாங்க. ஒரு அரசு என்ற வகையில், ஒரு பிராந்திய மேலாதிக்க அரசு என்ற வகையில் இலங்கையில் காலூன்றவும் தன்னுடைய ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வருவதற்கு ஈழத்தமிழர்களை பயன்படுத்திக் கொள்வதற்கும் அவங்களுக்கு ஒரு வேலை திட்டம் இருக்குது. இந்த ரெண்டையும் இணைத்து ஒரு புள்ளியியல் வந்து கொண்டு வர முயற்சி பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக அதற்கு ஒரு அண்மை உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இப்ப யாழ்ப்பாணத்தில் இப்ப வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகம் என்றாலும் மட்டக்களப்பு திருகோணமலை தவிர்ந்த யாழ்ப்பாண பிரதேசத்தை இந்திய அரசாங்கத்தின் தூதுவ பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் அவர் தன்னுடைய முழுமையான ஆளுகைக்குள் வைத்திருக்கிறார் என்பதைத்தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல்கலைக்கழக சமூகம், அறிவுசால் சமூகம், ஊடகவியலாளர்கள் என்று யாழ்ப்பாண தமிழ் மக்களுடைய ஒரு அறிவுசால் சமூகத்தோடு உரையாடுகின்ற பொழுது அவர்கள் அதை சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் அது இலங்கை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு பிரதேசமாக இருந்தாலும் இந்தியா தான் அதை முழுமையாக நெறிப்படுத்துவது போன்ற ஒரு தோற்றப்பாடு அங்கே இருக்கிறது என்று நம்புகிறார்கள். அதற்கு ஒரு அண்மை உதாரணம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்ட திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம். அது ஒரு யாழ்ப்பாண பண்பாட்டியலை மையப்படுத்திய ஒன்றாக இருந்தாலும் இந்தியா இலங்கை அரசாங்கத்தோடு பேசியதை செய்தது செய்யவில்லை என்ற விவாதங்கள் இன்று பேச்சளவில் இருந்த பொழுது இலங்கையினுடைய அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் கூட, பேர் சரியா சொல்வேன் நம்புகிறேன், சந்திரசேகரன் அவர்கள் கூட இது எனக்கு தெரியாது பேர் மாற்றம் செய்யப்பட்டது என்றது வரைக்கும் இருந்தது. அதற்கு இந்திய தரப்பில் சொல்லப்பட்டது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய தலைமையில் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்திய அரசாங்கத்தினுடைய பேருதவியினோடு இது செய்யப்பட்டது என்று சொல்லப்பட்டது போல் அங்கே ஒரு சூழல் இருந்தது. இதை நான் அதில் என்னத்தை நான் இங்கே குறிப்பிடுகிற விரும்புகிறேன் என்றால், என்னுடைய இந்த கருத்து சில வேளைகளில் புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் யாழ்ப்பாண தமிழர்கள் என்பவர்கள் கந்தபுராண கலாச்சாரம் என்று சொல்லுகிற அதி உயர் இந்துத்துவ சிந்தனை போக்கில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தவர்கள். இப்ப அவர்களுக்கு இந்து சித்தாந்தம் என்பது அவர்களுக்கான ஒரு ஈர்ப்பு. அப்ப அந்த ஈர்ப்பு
வர்ணாசிரமம் சாதியப்படி நிலையில வந்து அவங்க உயர்ந்தவர்கள் என்கிற மனநிலை, இதெல்லாம் சேர்ந்து சொல்றீங்க.
அப்ப அந்த அந்த உயர்ந்த சிந்தனை போக்கோட இருப்பவர்களுக்கு அந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டில் அடிப்படையில் நானே உயர்ந்தவன், நாங்களே உயர்ந்தவர்கள்னு சொல்லுகிற இந்த பாரதிய ஜனதாவினுடைய அல்லது இந்தியாவினுடைய RSS போன்ற அமைப்புகளினுடைய ஆதிக்கத்தினூடாக தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கிட்டும் என்று நம்புகின்ற அந்த உயர் வேளாள சமூகம் அல்லது அந்த உயர்குடி சமூகம் நம்புகின்ற பொழுது அதற்குள் பலியாகின்ற அறிவுசார் சமூகமும் இருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. இப்ப அவர்கள் அந்த நேர்கோட்டில் பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்ற பொழுது.
ஓகே, இது கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.